உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு மீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளரான அனைவருக்கும் போய் ஜோதிடம் சரண பண்ணி நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை இணையதளம் வழியாக ஆன்லைன் வழியாக ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் எந்த விஷயங்கள் செஞ்சா வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்கள் வரும் எந்தெந்த கிழமையில எந்தெந்த தெய்வ வழிபாடு செய்யலாம்ன்ற வகுப்பு நடத்த போறோம் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கலந்துக்கலாம் வயது வரம்பு கிடையாது வெறும் இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே நம்ம இப்ப சனி பகவானுடைய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்புறாரு தெளிவா விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல சனி பகவானால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம் ஸ்கிப் பண்ண பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ ரொம்ப முக்கியம் ஏன்னா அடுத்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு இந்த ஆறாம் இடத்துல இருக்க சனி பகவான் இந்த காலங்களில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றது ரொம்ப டீட்டெயிலா தெளிவா பார்க்க போறோம் ஆனா வரைக்கும் வீடியோ பாருங்க ராசில வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம் அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் இரண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள் இப்ப மன கஷ்டம் அதாவது வாழ்க்கையில ஒரு மன ரீதியான போராட்டமான சூழ்நிலைய இந்த கன்னிராசி என்பது சந்திச்சுட்டு வர்றீங்க அதுவும் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு ராசியிலே கேது பயணிக்கிறார் அதனால நீங்க நினைச்ச விஷயங்கள் எதுவுமே நடக்கல நீங்க வந்து வாழ்க்கையில நிறைய முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்து போய் உங்களால எதுவும் செய்ய முடியல என்னால எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படக்கூடியவர்கள் இந்த ராசி என்பர்கள் சார் அதெல்லாம் எப்ப தீருமா சார் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல மாற்றம் வந்துருமான்னு கேட்டா கண்டிப்பா அந்த மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் திருப்பங்கள் ஏற்படும் இது எல்லாமே உங்க வாழ்க்கை மாற்றத்திற்கே தவிர தேவையில்லாத பிரச்சனைகள் மாட்டுவதற்கு அல்ல முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க அப்ப என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருமா சார்னா கண்டிப்பா சனி பகவான் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் நேர்கதியில வரப்போறாரு இந்த நேர்கதியில வரும்போது என்ன கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை மெயினா வந்து இப்ப கன்னிராசி சொல்றது என்னன்னா கடன் தான் சார் பிரச்சனை நான் வேலை பாக்குறேன் சம்பளத்தை ஃபுல்லா கடன் கட்டுற மாதிரி இருக்கு தேவையில்லாம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன் அதில் பணம் மாட்டிடுச்சு ஆயிடுச்சு தேவையில்லாத ஒரு இடத்துல நான் ஷேர் வாங்கினேன் அதில் லாஸ் ஆகிடுச்சி இந்த மாதிரி ஏதோ ஒரு வீண் விரயங்கள் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு அதனால பாத்தீங்கன்னா வேலை பார்த்தும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கீங்க அதெல்லாம் மாறக்கூடிய ஆரம்ப க காலகட்டம் தான் இந்த நூற்றி நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய பிரஷர் குறைஞ்சிரும் கண்டிப்பா நம்ம ஏண்டா அந்த தப்பு எல்லாம் செஞ்சோம் அப்படின்ற நிலைகள் எல்லாம் இருக்கு இல்லைன்னு சொல்ல தேவையெல்லாம் போய் பணத்தை செலவு பண்ணிட்டுமே அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கு நினைச்ச காலமா இருக்கு அதனால வரக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கு அதுவும் பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சுல இருந்து அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பீங்க நம்ம வந்து இதெல்லாம் செய்யவே கூடாது செஞ்சுட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு உச்சக்கட்ட விரக்தி நிலையில இருந்துருப்பீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கு மெயினா பாத்தீங்கன்னா வேலையில இருக்கக்கூடிய விரக்தி வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேலையில இருக்கக்கூடிய அலைச்சல்கள் வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே இந்த நூத்தி முப்பத்தைந்து நாள்ல இருந்து படிப்படியா குறைய ஆரம்பிக்கும் உடனே ஓவர் நைட்ல குறையும் எதிர்பார்க்காதீங்க அதுவும் நடக்காது படிப்படியா மாதங்கள் நகர நகர இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் முடியப்பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ரிலீவ் ஆயிடுவீங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஃபா இருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு அதே போல வேலை மாற்றம் பண்ணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ரெஷர் இருக்கதான் செய்யுது உங்களுக்கு தொல்லைகள் இருக்க தான் செய்யுது இல்லைன்னு சொல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு வேலை மாற்றம் பண்றது ரொம்ப நல்லது இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் பண்ணுங்களேன் எவ்வளவு சந்திச்சுட்டீங்க இது சந்திக்க முடியாதா இதை நகர்த்த முடியாதான் கண்டிப்பா முடியும் அதே போல வேலையில உங்களுக்கு இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை சேர்ந்தே ஆகணும்னா உங்களுக்கு சம்பளம் கம்மியா தான் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்காது அதை உணர்ந்துட்டு நீங்க வேலையில சேர்ந்துக்கோங்க ஆனா நூற்றி முப்பத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல அந்த இடத்துல நல்ல வரவேற்பு இருக்கும் நல்ல பதவி கிடைக்கும் நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சூழல இந்த சனி பகவான் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டே வருவார் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒன்றும் பிஸ்னஸ் நடக்கல கடன் தான் மிஞ்சிருக்கு பிசினஸ்ல ஜீரோவா இருக்கீங்க நெகட்டிவா போயிருக்கீங்க நிறைய பேருக்கு எல்லா எடுத்த காரியங்கள் எடுத்த ப்ராஜெக்ட்ஸ் எடுத்த தொழில் எல்லாமே நஷ்டத்துல தான் போயிட்டு இருக்கு அந்த நஷ்டத்துல இருந்து விலகக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமா விலகக்கூடிய ஆரம்ப நாட்கள் தான் அந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள் நூத்தி முப்பத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா ரிலீவ் ஆயிரும் அதுல ஏற்பட்ட தடைகள் சுணக்கங்கள் எல்லாமே விலகி சிறப்பா வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு தொழில கொஞ்சம் முயற்சிகள் அதிகமா பண்ணணும் இது நூத்தி நாள் முயற்சி பண்ணீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல அந்த முயற்சி ஒரு வெற்றியை கொடுக்கும் சாதனையா மாறும் உங்களுடைய கடன் அளவு குறையும் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அதே போல இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரிஞ்சிருக்கீங்க அதை தேவையில்லாம எக்ஸ்கலேட் பண்ணாதீங்க நான் வந்து கேஸ் போறேன் கோர்ட்டுக்கு போறேன் சேர்ந்து வாழணும்னு நினைச்சீங்கன்னா அந்த லெவலுக்கு போகாதீங்க இல்ல சார் நான் பிரிஞ்சுதான் வாழ போறேன் அப்படின்னா நீங்க தைரியமா பண்ணலாம் அதற்கான நிவர்த்தியும் இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு சனிபவன் கொடுக்க தான் போறாரு திருமணம் ஆகாதவர்கள் இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாள் வரன் பாருங்க நூத்தி முப்பத்தி அஞ்சு நாள் கழிச்சுதான் உங்களுக்கு திருமணம் கண்டிப்பா நடக்கும் அதுல எந்த டவுட்மே கிடையாது கொஞ்சம் பொறுமையா பாருங்க நல்ல வரேன்னா பாருங்க லேட் பண்ணி பண்ணுங்க அதே மாதிரி உங்களுக்கு பொண்ணு பாத்துட்டீங்க எல்லாம் பிக்ஸ் ஆயிடுச்சு ஓகே அப்படின்னா கூட மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் நிச்சயதார்த்தம் முகூர்த்தம் வைத்துக் கொள்வது சிறப்பு அதுக்கு முன்னாடி வச்சீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள் தேவையில்லாத ஒரு மன கஷ்டங்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு கேர்ஃபுல்லா இருங்க மறு திருமணம் செல்வதற்கு ஆறு மாசம் கழிச்சு போகுது நல்லது நூத்தி முப்பத்தி நாளுக்கு அப்புறம் மேக்கு அப்புறம் நீங்க மறு திருமணம் போவதுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உண்டு அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடுத்த எல்லாம் வாய்ப்பு இல்லை தேவையில்லாம அதுக்கான முயற்சிகளை கைவிட்டுட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு இதுக்கப்புறம் ஒரு நாலு மாதம் கழிச்சு தான் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் பொறுமையா இருந்து பண்றது நல்லது கன்னிராசியில பிறந்த அம்மா அப்பாக்கள் கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பையனுடைய வாழ்க்கையோ பொண்ணுடைய வாழ்க்கையோ மாத்துறது நல்லது தேவையில்லாம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கிடைக்கலன்னா என்ன ஆகும்னா அவங்களுக்கு விரக்தி வந்துடும் நம்ம நிறைய முயற்சி பண்ணி ஒன்றும் நடக்கலையே பையனுக்கு அடுத்த கல்யாணம் நடக்காம போயிருமோ பொண்ணுக்கு அடுத்த கல்யாணம் நடக்காமல் போயிருமோ பயம் வந்துடும் பயப்படாமல் இருங்க பொறுமையாக இருங்க கண்டிப்பாக நடக்கும் அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தலையிடாதீங்க வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கடன் வாங்குறது வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பணம் கொடுக்கறது எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள் ஒரு ஏமாற்றம் வரும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில் எந்த கமிட்மெண்ட்டுக்கும் போகாதீங்க ஒரு பேங்க் லோன் போறேன் ஒரு ஹவுசிங் லோன் போறேன் ஒரு கார் லோன் போறேன் போனீங்கன்னா அது ஒரு தவறான செயலுக்கான ஒரு லோனா மாறியது அதுக்கப்புறம் அந்த அந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் அந்த வீட்டுக்கு போக முடியாத சூழ்நிலை வந்துடும் இல்ல உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி கையில வராது இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் பண்ணா ஒரு தெளிவான முடிவு உங்களால எடுக்க முடியும் அதற்கான முயற்சிகளை இந்த கண்ணிராசி என்பது செய்வது சிறப்பு அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல நிறைய பகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாகும் எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகமாகும் ஆனால் ரொம்ப ரொம்ப இருங்க பாத்த பங்காளி அவாய்ட் பண்ணுங்க எல்லாமே அவாய்ட அப்புறம் பேசிக்கலாம் அவாய்ட் பண்ணுங்க சேஃபா இருப்பீங்க பிரச்சனைகள் பெருசாகாது அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே வாங்க நூற்றி முப்பத்தஞ்சு நாள் தள்ளி போட்டே வாங்க அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை சால்வ் ஆகி அது வந்து வெளில வந்துடுவீங்க கன்னி கன்னிராசி அன்பர்கள் இந்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டமா எடுத்துக்கலாமே தவிர முயற்சி அதிகமாக செஞ்சு எனக்கு ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது அதனால் பொறுமையா இருந்து வாழ்க்கைய வரக்கூடிய காலகட்டங்களை மாத்திக்கிறது சிறப்பான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக ஏற்படுத்தும்